kopase நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன அரசியல்களும் இருந்து பேசுவோம். தக் லைஃப் படம் இப்போ கன்னடத்துல ரிலீஸ் ஆகுமா அப்படிங்கிற ஒரு பிரச்சனை தொடர்ந்து போயிட்டு இருக்கும் பொழுது இப்போ ஒரு புதுசா ஒரு டென்ஷன் வந்திருக்கு. என்னன்னா, jananayagan தவெக தலைவரும் நடிகர் விஜய் நடித்த படம் தமிழ்நாட்டுல திரையிடப்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறியா இப்போ ஒரு நியூஸ் வந்திருக்கு. அதை என்னன்னு நம்ம பொறுத்திருந்து தொடர்ந்து பார்க்கலாம். தக் லைஃப் திரைப்பட ப்ரொமோஷனுக்காக கமல் சென்றிருக்கிறார். மணிரத்னம் அவர்கள் இயக்கின அந்த படம். அந்த ப்ரொமோஷனுக்கு சென்ற இடத்துல கமலஹாசன் ஒரு வார்த்தையை விட்டிருந்தார். அது உங்களுக்கே தெரியும். என்னன்னா, தமிழ் மொழியிலிருந்து தான் கன்னடம் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார். இதை மட்டும் கட் பண்ணி சோசியல் மீடியால போடுறதுனால ரொம்ப பிரபலமாகி பல விஷயங்கள் இது சார்ந்து பேசிட்டே இருந்தாங்க. இதனால கமலஹாசன் நடித்த தக் லைஃப் படம் கன்னடத்துல ரிலீஸ் பண்றதுக்கு தடை விதிச்சிருந்தாங்க. இதனால கமலஹாசன் அவர்கள் உயர் நீதிமன்றத்தை நாடினாரு. நாடி இதுக்கான தீர்வை கேட்டிருந்தாரு. இதற்கு மத்தியில உயர் நீதிமன்றம் என்ன சொல்லியிருந்தாங்க, கமலஹாசன் என்ன மொழியியல் ஆய்வாளரா இல்ல வரலாற்று அறிஞரான்னு இந்த மாதிரி கேள்வியெல்லாம் கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கமலஹாசன் இதுக்கு மன்னிப்பு கேட்டே ஆகணும், கன்னட மக்களை துன்புறுத்தி இருக்கிறாரு, அவங்களோட மனதை புண்படுத்தி இருக்கிறாருன்னு இந்த மாதிரியான விஷயங்கள் கர்நாடகா உயர் நீதிமன்றத்திலிருந்து வந்திருந்தது. அதுக்கு கமலஹாசன் தரப்பா என்ன சொல்லியிருந்தாரு, நான் என்ன தப்பா செஞ்சேன், தப்பு செஞ்சிருந்தா தானே மன்னிப்பு கேட்கணும், இது ஒரு சாதாரண விஷயம், தமிழ்நாட்டு ஊடகங்கள் இது பிரம்மாண்டமா கொண்டாடல, ஆனா கர்நாடக ஊடகங்கள் தான் பேசு பொருளாக்கி இப்ப உயர் நீதிமன்றம் வரைக்கும் போயிருக்கிறாங்க. இதற்கிடையில தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் நடித்த ஜனநாயகன் படம் தமிழ்நாட்டுல திரையிடப்படாது அப்படின்னு ஒரு பலரால் பேசப்படுகிறது. ஏன்னா KVN production அப்படிங்கிறது பெங்களூரை சேர்ந்த ப்ரொடக்ஷன், அவர்கள் தயாரித்தது தான் இந்த ஜனநாயகன் படம். இது தமிழ்நாட்டுல திரையிடப்படுமா திரையிடப்படாதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா இப்ப சமீபத்துல அண்மையில நியூஸ் வந்திருக்கு, தமிழ்நாட்டுல திரையிடப்படாது. இதற்கு கமலஹாசனுக்கு தான் பலரும் ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்க. கமலஹாசன் சொன்னது தப்பே கிடையாது அப்படின்னு நாம் தமிழர் கட்சி தலைவராகட்டும் மற்ற எதிர்கட்சி தலைவர்களாகட்டும் கமலஹாசனுக்கு தான் ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில தான் இந்த மாதிரியான ஒரு நியூஸ் இப்ப பரவிட்டு வருது. என்னது, ஜனநாயகன் படம் தமிழ்நாட்டுல திரையிடப்படாதா, திரையிடப்படுமா, இல்ல ஃபுல்லா பேன் பண்ண போறாங்களா அப்படிங்கிற ஒரு நியூஸ் பரவிட்டு வருது. ஏன்னா கமலஹாசன் நடித்த தக் லைஃப் படம் கர்நாடகத்துல திரையிடப்படாது ஏன் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லியிருந்தனால கர்நாடகா ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஆன KVM production house தயாரித்த ஜனநாயகன் படம் தமிழ்நாட்டில் திரையிடப்படாது அப்படின்னு பலராலும் எக்ஸ்தல பதிவுல பேசப்பட்டு வருகிறது. நம்ம இதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். தக் லைஃப் படம் கர்நாடகத்துல திரையிடப்படுமா படாதா, இல்ல இதன் விளைவாக கர்நாடகா ப்ரொடக்ஷன் ஹவுஸ் தயாரித்த ஜனநாயகன் படம் தமிழ்நாட்டுல திரையிடப்படுமா படாதா, இது தமிழ்நாடு கன்னடா இது இரும் போர் முனையா மாறப்போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஒரு மொழி பிரச்சனையினால இந்த சினிமா வந்து அரசியலுக்கு போய் இப்ப பல்வேறு தரப்புகள் இந்த மாதிரியான விஷயங்கள் தொடர்ந்து நடந்துட்டு வருது. ஒரு சாதாரண விஷயம், ஒரு மொழியிலிருந்து தான் இன்னொரு மொழி வந்திருக்கும், அதை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். இதை ஏன் இந்த அளவுக்கு அரசியலா மாத்தி சினிமாவை கொண்டு வந்து இந்த மாதிரியான கலவரங்கள் உண்டாக்குறாங்கன்னா இதற்கிடையில வேறு ஏதேனும் நோக்கம் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ஏன்னா ஒரு உள்நாட்டுக்குள்ள சண்டையை மூட்டுறதுக்காக கூட இந்த மாதிரியான விஷயங்கள் நடைபெறலாம்னு பலரால் பேசப்படுறாங்க. இப்பதான் இந்தியா பாகிஸ்தான் போர் முடிஞ்சது. இப்ப இந்தியாக்குள்ளேயே தமிழ்நாடும் கன்னடம் பெரிய மோதல் ஏற்பட்டு இருக்கிறது. இதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆக இது சார்ந்த கருத்தை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சுட்டு போங்க.